ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு தசையை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். அதாவது நிறைய பேருக்கு ராகு தசை வாழ்க்கையில் வருது. அந்த ராகு தசையில் பல பேர் வந்து வாழ்க்கையில் பெரிய உச்சத்தை அடைகிறாங்க. ஆனால் அதே உச்சத்தை அடைஞ்ச அதே நபர்கள் வாழ்க்கையில் பெரிய வீழ்ச்சியும் அதே ராகு தசையில் ஏற்படுது. இதுக்கு காரணம் என்ன? ராகு தசைனா உண்மையிலேயே ஒருத்தருக்கு நல்லது பண்ணுமா, கெடுதல் பண்ணுமா? ராகு தசைனா என்னங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது ராகு வந்து கேதுவுக்கு அப்படியே ஆப்போசிட். முதல்ல ராகு கேதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ராகு கேது ரெண்டுமே முதல்ல உருவான கதை பார்த்தீங்கன்னா, ஒரு அரக்கனுடைய தலையை வெட்டும்போது தலை பகுதி வந்து ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் மாறும். ஸோ அதுதான் அதை வந்த கதை. அதோட கதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக போகும், அது வேண்டாம். ஸோ இதுதான் ராகு கேது உருவான விதம். ராகுவை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, தலை மட்டும்தான் இருக்கு, உடல் பகுதி கிடையாது. ஸோ அதனால என்னன்னா, ராகு என்ன சாப்பிட்டாலும் சரி வயிறு ரொம்ப, அதாவது உடம்பு தான் இல்லையே. இப்போ வந்து நம்மளுக்கே சாப்பிட உக்காடுறோம், எது வரைக்கும் சாப்பிடுவோம்? கொஞ்சம் டேஸ்டாக நல்லா சாப்பாடு இருக்கு அப்படின்னா நல்லா சாப்பிடுவோம், வயிறு ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் சாப்பிட முடியும், அதுக்கப்புறமேட்டு முடியாது, போதும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துரும். ஆனால் ராகுவுக்கு அப்படி கிடையாது. ராகுவுக்கு அதாவது கழுத்து வரைக்கும் தான், அதுக்கப்புறமேட்டு உடல் பகுதி கிடையவே கிடையாது. ஸோ அதனால ராகு சாப்பிட சாப்பிட அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், அதுக்கு வயிறு கிடையாது. ஸோ அதனால என்ன சாப்பிட்டாலும் ரொம்ப போதுன்ற மனசு ராகுவுக்கு வரவே வராது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் ஒரு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத நிலை. ஸோ அந்த நிலையில தான் ராகு எப்பயுமே இருக்கும். ஸோ அந்த ராகு தசை ஒருத்தருக்கு நடக்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர் வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு ஆக்சுவலாக உண்மையிலேயே ஃபினான்ஷியலி நல்ல நல்ல ஒரு கிரகம் தான். ஏன்னா கேதுவுக்கு அப்படியே ஆப்போசிட். கேது வந்து மோட்சக்காரகன்னு சொல்லி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் அல்லாது மோட்சத்துக்கு உண்டான விஷயத்தை செயல்படுத்தக்கூடியது கேது. அதனால தான் கேது தசையில எப்படியாவது வந்து கோயில் குளம்னு சுத்த வச்சோம். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான ஃபினான்ஷியல் கெயின்ஸை விட அதிகமாக கேது தசையில ஒருத்தன் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் பார்த்துருப்பாரு அப்படின்னா, அதிகமாக கோயில் குளம்னு சுத்துற மாதிரி சுச்சுவேஷன். அது வந்து ஒரு சிலர் விருப்பப்பட்டு போவாங்க. சில பேர் வாழ்க்கையில பெரிய ஒரு வீழ்ச்சி, பெரிய டவுன்ஃபாலு, பெரிய வந்து கஷ்டங்களை அனுபவிச்சு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோயில் குளம் போவோம். இதுதான் வித்தியாசம். இந்த கேது வந்து எப்படியாவது கோயில் குளம் சுத்த வச்சு, ஆனா அது நீங்களா வாண்டடா போறீங்களா, இல்ல அது வந்து ரொம்ப ப்ரெஷரை கொடுத்து வாழ்க்கையே தேவையில்ல நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ற உச்சத்துக்கு வந்து நீங்களே கோயிலுக்கு குளம்னு சுத்த ஆரம்பிப்பீங்களா, அதுதான் வித்தியாசம். ராகு இதுக்கு அப்படியா நேர் மாறாங்க. ராகு வந்து லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அதிகப்படியா கொடுக்கும். ஆனா ஆன்மீக விஷயங்கள்ல பெருசா நாட்டத்தை கொடுக்காது. ஸோ லௌகீக விஷயங்கள்னா என்ன? வாழ்க்கைக்கு நம்ம இப்போ என்ன தேவை அப்படின்னா, பணம் தேவை, ஒரு நல்ல பேர் தேவை, புகழ் தேவை, நல்லா வந்து வருமானம் தேவை, ஸோ இருக்கிறதுக்கு நல்லா வீடு தேவை. அதே மாதிரி ராகு வந்து ஒரு போகக்காரகன். ஸோ அதனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்கு அந்த ராகு தசையில அதிக வாய்ப்பு கொடுக்கும். ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் போய் பார்த்ததே கிடையாது அப்படின்னா அவர் அதே ராகு தசையில பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவார். ஒருத்தர் வந்து வாழ்க்கையில ஃப்ளைட்டையே பார்த்தது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு ராகு தசையில அப்பப்போ ஃப்ளைட்லேயே பிரயாணம் பண்ணிட்டு வராமல் வாய்ப்புகள் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வாழ்க்கையில அதுக்கு முன்னாடி அவருக்கு அந்த விஷயம் என்னன்னு கூட தெரியாது, அப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட அனுபவிக்கிறதுக்கு அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை கொடுக்கும் அதே ராகு தசை. ஆனா இதெல்லாம் நல்ல விஷயம் தானேங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியலி இம்ப்ரூவ்மெண்ட்டும் கொடுக்கும். அது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவன் ராகு தசையில வந்து சொந்த வீடு கட்டி போவார். ஸோ இந்த மாதிரியான முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்கும். இது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனாலும் அதே ராகு தசை வீழ்ச்சியை ஏன் கொடுக்கும் அப்படின்னா இது எல்லாமே அந்த ராகு தசையில நாம செய்யக்கூடிய தவறுகள் தான். அதுதான் முக்கியம். அது என்ன தவறு அப்படின்னா, முதல்ல ராகு வந்து என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, அது ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு விதமான பலன்கள் கொடுக்கும். அதாவது ஒருத்தருக்கு ராகு வந்து சிம்மத்துல இருந்து தசை நடத்துதுன்னு வச்சு, சிம்மத்துல இருக்கக்கூடிய ராகு சாணக்கிய ராகு அப்படின்னு சொல்லுவோம். அதுவே ஒருத்தருக்கு தனுசுல ராகு இருக்கு, அது வந்து கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வெறும் ராசி கட்டத்துல எந்த வீட்டுல இருக்கோ அதுக்கே ராகுவுக்கு ஒரு பேர் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை ராகு கண்டிப்பா கொடுப்பார். அதாவது ராசிகள்லயே 3 தத்துவம் இருக்கு, சரம், ஸ்திரம், உபயம். ஸோ இந்த 3 வீட்டுல இருந்ததுன்னா ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கொடுக்கும். இப்போ மேஷம் வந்து சரம், ரிஷபம் ஸ்திரம், மிதுனம் பார்த்தீங்கன்னா உபயம். ஸோ இந்த ஒவ்வொரு தத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களும் மாறும். அதே மாதிரி ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர், அதாவது நெருப்பு தத்துவத்துல ஒரு விதமான நெருப்பு ராசிகள்ல ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நெருப்பு ராசினா என்ன அப்படின்னா மேஷம், சிம்மம், தனுசு, அதெல்லாம் நெருப்புல வந்து இந்த நெருப்பு ராசியில இருக்கும்போது அது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நில ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். காற்று ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். அதே ராகு நீர் ராசியில இருக்கும்போது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். நீர் ராசியில ராகு இருக்கும்போது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். ஏன்னா பாம்பு வந்து நீர்ல வந்து இன்னும் வேகமா பயணம், நிலத்துல பயணத்தை படுறதை விட நீர்ல வந்து இன்னும் ஃபாஸ்டாவே வேகமாவே போகும். ஸோ அதனால இந்த கடகம், மீனம், விருச்சிகம், ஸோ இதுல ராகு இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதனுடைய பலன்கள் அபரிவிதமா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நீர் ராசி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்ப மாறும். அதுவும் அந்த ராகு எந்த நட்சத்திர சாரத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் போயிட்டு இருக்கும். நம்ம இவ்வளோ டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா டைமே பத்தாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு இது உள்ள. ஆனா நம்ம எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தசை நடக்கும் போது அந்த கிரகத்துடைய தன்மைகள் நமக்குள்ள வந்துடும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தசை வரும்போது நம்மளுடைய கேரக்டர் ஒரு லெவலுக்கு டெஃபினட்டாக சேஞ்ச் ஆகும். அது எப்படி அப்படின்னா, வழக்கமா கொஞ்சம் சாந்தமா இருக்கிறவங்க கூட செவ்வாய் தசையில கோபக்காரங்களாயிடுவாங்க. செவ்வாய் வந்துட்டாலே சட்டுன்னு கொஞ்சம் கோபம் அதிகமா வரும். அதே மாதிரி அது வரைக்கும் பெருசா தைரியம் இல்லாதவங்க கூட ரொம்ப தைரியசாலியா மாறிடுவாங்க செவ்வாய் தசை வந்து. ஸோ அதே மாதிரி சந்திர தசை வருது ஒருத்தருக்கு அப்படின்னா உணவுல அதிக நாட்டம் ஏற்படும். ஸோ அது வரைக்கும் வந்து பெருசா வந்து ஹோட்டல்ல சாப்பிட்றதே பிடிக்காது, பெருசா ஹோட்டலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவர் கூட சந்திர தசை வந்தாச்சுன்னா அந்த ஊர்ல அந்த ஹோட்டல் இருக்கு, இந்த ஊர்ல இந்த ஹோட்டல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காகவே பயணப்படும். ஸோ அந்த மாதிரி உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தசை வரும்போது நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய குணாதிசயங்களே ஒரு லெவலுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த ராகு வரும்போது என்ன மாறுது அப்படின்னா அதுதான் மேஜரான விஷயம். எல்லார் வாழ்க்கையிலையும் நம்ம எல்லாருமே அந்த ராகு தசையில பண்ணக்கூடிய தவறே இது ஒண்ணுதான். ராகு வந்து கண்டிப்பா போகக்காரகன். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான போகங்களையும் டெஃபினட்டா கொடுப்பார். அது எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். ஆனா அதுலயே மூழ்கிறோம். அந்த ராகு காத்தக்கூடிய அந்த மாயையில வந்து மயங்கிடும். அதுதான் எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு. என்னங்க ராகு தசை அப்படின்னா அது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி. அது எப்படின்னா நீங்க வந்து சில இது தீம் பார்க்கு அங்கெல்லாம் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது ரோலர் கோஸ்டர்னா அது வந்து இப்படி இப்படி இறங்குற இடத்துல இருந்து மேலே கூட்டிட்டு வந்து மேலே கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு திருப்பி இறக்கி கீழே விட்டுருவாங்க, அவ்வளோ. அதே தான் ராகு தசையில நடக்குது. நம்ம ராகு தசையில வாழ்க்கையில கீழ்நிலையிலேருந்து ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ராகு தசை வரும்போது லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மிகப்பெரிய உச்சத்துக்கும் அடையும். அதே உச்சத்துல தக்க வச்சுட்டு ஒரு சில பேரால் தான் இருக்க முடியும். முக்கால்வாசி பேர் என்ன ஆகுது அப்படின்னா திருப்பி அவங்க ஆரம்பிச்ச இடத்துலயே அந்த ராகு தசை முடியும் போது ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து உட்காந்துருவான். ஸோ அவ பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி பெருசா போயிட்டு கடைசியில வந்து ஆரம்ப நிலையிலேயே வந்து விட்டுரும். ஸோ அந்த ராகு தசையில நீங்க என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, நான் வந்து அங்க போனேன், இங்க போனேன், நான் அதை அனுபவிச்சேன், இதை அனுபவிச்சேன் அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. சரி, என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய சேர்த்தங்க, அது எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாம் ராகு தசையில என்ன அப்படின்னா பேராசை பெருநஷ்டம் ஆகுது. அதுதான் விஷயம். ஸோ அது முதல்ல நான் சொன்ன மாதிரி ராகுவுக்கு வயிறு கிடையாது. ஸோ அது சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற தன்மைகள் தான் ராகுவுக்கு அதிகரிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில என்ன விதமான நன்மைகள் நடந்தாலும் சரி, நம்ம போதுன்ற மனசு சொல்லவே சொல்லாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அதுல தான் நாம வந்து பேராசையால பல தவறுகள் பண்ணுவோம். ஒரு சில எக்ஸாம்பிளோட சொன்னார் உங்களுக்கு ஈஸியா புரியும். அதாவது நிறைய பேர் நம்மகிட்ட ஜோதிட ஆலோசனை வரும்போது பல பேர் பல விதமான வாழ்க்கையில அவங்க நடந்த சம்பவங்களே சொல்லுவாங்க. ஸோ அதுல ஒரு சில சம்பவங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவா புரியும். அதாவது சேலத்தில் ஒருத்தர் ஒரு ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருக்கார். ஹோட்டலில் வந்து கொஞ்சம் நல்ல வருமானம் வந்துட்டு இருந்தது. ஸோ இது வந்து எப்போ அப்படின்னா கரெக்டாக ராகு தசை ஆரம்பம், அதாவது செவ்வாய் தசையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹோட்டலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கார். ஸோ கொஞ்சம் வருஷம் வேலை பார்த்துட்டு நமக்கே இந்த தொழிலெலாம் நல்லா தெரியுது, நம்மளே தனியாக ஹோட்டல் ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராகு தசை தொடங்கும் போது கரெக்டாக வந்து அங்கே ஒரு வாடகைக்கு ஒரு கடை எடுத்து ஒரு ஹோட்டல் ஆரம்பித்த உடனே அந்த ஹோட்டல் நல்லா பிக்கப் ஆகுது, நல்லா வரும், நல்லா சம்பாதிக்கிறாரு. வீடு ஒன்றும் வாங்கிட்டார். ஒரு கொஞ்சம் கையில் இருக்க காசெல்லாம் போட்டுட்டு ஒரு வீடை வாங்கிட்டார். நல்லபடியாக ஒரு வீடையும் வாங்கிட்டாரு. அந்த ஹோட்டல் நல்லா போயிட்டு இருக்கு, அதில் குறையே கிடையாது. ஸோ ஆனால் அந்த ஹோட்டல் வந்து ஒரு வாடகை கடை தான், அது சொந்த கடை கிடையாது. ஸோ மாதம் மாதம் வாடகை கொடுத்து அந்த ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருக்கு. அது நல்லாவே போகும். அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, இப்போ வெறும் ஒரு ஹோட்டல் தானே, நம்ம இன்னும் வந்து வேற ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு இன்னும் இதை வந்து விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வருது. ஸோ என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கே பக்கத்துலேயே வந்து மெயின்லேயே நல்ல மெயின் ரோட்லேயே வந்து ஒரு இடம் கிடைக்குது. அது வந்து ஒரு சில கோடிகளில் போகுது. கண்டிப்பாக நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் கடை கிடைக்குதுன்னா கோடிக்கணக்கு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சில கோடிகள் போகுது. அவர் கையில் இது வரைக்கும் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் வச்சு சேர்த்து இது பண்ணியாச்சுன்னா அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதி வருது. ஆனால் இன்னும் பாதி ஷார்ட்டேஜாக இருக்கு. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னொரு பாதிக்கு அவர் வீடு, சொந்த வீடு இருக்கு இல்லையா, அதை வச்சு வட்டிக்கு பணம் வாங்கி பேலன்ஸ். ஸோ அந்த வட்டிக்கு பணத்தை வாங்கி அந்த நிலத்தை வாங்குறாரு. அந்த நிலத்தை வாங்கி கையில் இருக்க காசு போயாச்சு, வீட்டையும் வந்து அடமானம் வச்சாச்சு. இது ரெண்டுத்தையும் வச்சு அந்த மெயின் ரோட்ல லேண்டு வாங்கி, சரி இப்போ லேண்டு வாங்கினா மட்டும் போதுமா, அங்கே வந்து ஹோட்டல் கட்டணும் இல்லையா சொந்தமாக. ஸோ ஹோட்டல் கட்டுறதுக்கு வெளியில வேற சில நபர்கள் கிட்ட கொஞ்சம் ஃபினான்ஸ் வாங்கி பணத்தை வாங்கி ஹோட்டலையும் கட்டிடுறாரு. ஸோ இது வரைக்கும் இந்த ஹோட்டல் நல்லா தான் போயிட்டு இருக்கு, அதில் குறைய சொல்ல முடியாது. இந்த வாடகைக்கு அவர் இருக்கிற முதல் கடை, நடத்துகிற முதல் கடை நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது இந்த மாதிரி வந்து கடன்லாம் வாங்கி ஹோட்டலை கட்டுறாரு. சொந்தமாக அவருடைய இடத்துல நிலத்துல ஒரு ஹோட்டல் கட்டு. ஸோ இந்த ஹோட்டல் எப்படி போகுது அப்படின்னா, இவர் எதிர்பார்த்தாம இந்த ஹோட்டல் பெருசாக போகலை. ஸோ நிறைய மாஸ்டர்லாம் வச்சு ட்ரை பண்ணுறாரு. வேலைக்காரங்க கரெக்டாக வரவங்க யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 1-2 மாதத்தோட மாறிடுறாங்க. கொஞ்சம் ஹோட்டல் நல்லா வரும்னு நம்பிக்கை வரும்போது அந்த மாஸ்டர் மாறிடுறாங்க. ஸோ வேற ஆளுங்க வராங்க. ஸோ அது சரியில்லை, சர்வீஸ் சரியில்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஆளுங்க மாறிட்டே இருக்காங்க. கரெக்டாக ஆளுங்க அமைய மாட்டேங்கிறாங்க. ஹோட்டலும் பெருசாக பிக்கப் ஆகலை. ஸோ ஆனால் ஹோட்டலில் அந்த வரக்கூடிய வருமானம் வந்து கரெக்டாக அந்த ஹோட்டல் செலவுக்கு, இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அதுக்கு தான் கரெக்டாக இருக்கு. ஸோ இது இந்த ரெண்டாவது ஹோட்டல். அவர் நடத்திட்டு இருந்த முதல் ஹோட்டல் அது வந்து வழக்கம் போல் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் நிறைய கடன் வாங்கிட்டாரு. இவர் வந்து வீட்டை வச்சு கடன் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த கடனுக்கு வட்டி இதெல்லாம் கட்டணும், அதுக்கு இந்த வருமானம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஹோட்டல் கட்டுறதுக்கு அதுக்கு தனியா கடன் வாங்கிடும். இதெல்லாம் எந்த தைரியத்துல அவர் வாங்குறாரு அப்படின்னா, முதல் கடை இந்த மாதிரி நல்லா போகுது, ரெண்டாவது கடையும் போயிடும், டக்குன்னு வந்து கொஞ்சம் வருஷத்துலேயே கடன்லாம் அடைச்சிடலாம் அப்படின்ற தைரியத்துல வாங்குறாரு. ஆனா ரெண்டாவது கடை சரியா போகல. ஸோ அதனால என்னன்னா, இந்த ரெண்டாவது கடை கட்டுறதுக்கு வாங்கின கடன் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டேஜா இருக்கு. இவரை அந்த முதல் ஹோட்டல்ல சம்பாதிக்கிற காசை வச்சுதான் வீட்டு அடமானத்தையும் மீட்கணும், அதே மாதிரி இந்த ஹோட்டல் கட்டின கடனையும் அடைக்கணும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக போயிட்டு இருக்கு. அவர் கையில் 4 காசு நிற்கவே மாட்டேங்குது. மாதம் மாதம் வந்து இங்கே கொஞ்சம் ஷார்ட்டேஜ், அங்கே கொஞ்சம் ஷார்ட்டேஜ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையில் எப்பயுமே பண பற்றாக்குறையோடு போயிட்டு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து அவர் என்னென்னமோ முயற்சி பண்ணுறாரு பிக்கப் பண்ணலான்னு சொல்லிட்டு, பிக்கப் ஆகலை. வேற வழி இல்லாமல் இந்த டென்ஷன் அவரால் முன்னாடி ஒரு ஹோட்டலை உருப்படியாக வச்சு பார்த்துட்டு இருந்தார், எந்த குறையும் இல்லை, நல்லா இருந்தது. இப்போ அந்த முதல் ஹோட்டல்லையும் அவரால் முழுசாக கவனம் செலுத்த முடியல. ஏன்னா ரெண்டு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காருல்ல, இவர் பாதி நேரம் இங்கே இருப்பார், பாதி நேரம் அங்கே இருப்பார். ஸோ இப்போ இந்த முதல் ஹோட்டல்லையும் சரியாக கவனிக்கிறதுக்கு நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஆளுங்க கிடையாது. ஸோ யாரையுமே நம்பி உட்காரவும் முடியல. ஸோ நம்பிக்கையான ஆள் இந்த முதல் ஹோட்டல்லையும். ஸோ அதனால முதல் ஹோட்டலில் வருமானம் வந்தால் கூட அதில் பெருசாக வந்து அவர் எதிர்பார்த்த லெவலுக்கு வருமானம் வரல. ஸோ அந்த முதல் ஹோட்டல்லையும் இருக்கக்கூடிய வருமானமும் சறுக்க ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இவருக்கு பிரச்சனைகளே ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நிலத்துக்கு வாங்கக்கூடிய கடன் வந்து கட்ட முடியுது. ஸோ வீட்டையும் அடமானம் வச்சுட்டார், அதை மீட்டதே பெரிய சிக்கலாயிடுது. ஸோ கடைசியாக என்ன நிலையில் அவர் வந்து நிற்கிறார் அப்படின்னா, அந்த ராகு தசை முடியும் போது இந்த அவர் நிலம் வாங்கினார் இல்லையா ஹோட்டல் கட்டுறதுக்கு சொந்தமாக, அந்த நிலத்தை வந்து அவரால் மீட்ட முடியல. ஸோ அது வந்து ஒரு கடன்காரங்க எடுத்துடுறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டையும் அடமானம் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அடமானத்தையும் அவரால் மீட்ட முடியல. ஸோ அதனால இந்த வீடும் அவர் கையை விட்டு கடைசியாக வந்து அவர் வந்து திருப்பி இதே அந்த முதல் ஹோட்டல் சொன்னாங்க இல்லையா, ஒரு வாடகைக்கு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. கடைசியா அந்த ஒரு ஹோட்டல் உட்காந்து திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறார் ராகு தசை முடியும் போது. ஸோ இதுல வந்து அவர் பண்ண தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கரெக்டாக ஒரு ஹோட்டல் நல்லா போயிட்டு இருக்கு, அதுவே போதும், நல்லபடியாக இந்த வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியாக 4 காசு சேர்த்து வச்சு கொஞ்சம் பொறுமையாகவே வந்துருக்கு. ஆனால் அவருக்கு அந்த பொறுமை கிடையாது. ஏன்னா ராகு வந்து அந்த லெவலுக்கு ஒரு மாயையை கொடுக்குது, அந்த லெவலுக்கு வருமானத்தை கொடுக்குது. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் வருஷத்துல நல்லா பிக்கப் ஆகிடும், சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற அந்த தைரியத்துல பெருசா கடன் வாங்கி அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டார். ஸோ இது ராகு தசையில ஒருத்தருக்கு நடந்த சம்பவம். ஸோ இந்த மாதிரி பல பேருக்கு உங்களுடைய வாழ்க்கையில ராகு தசையை கடந்து வந்தவங்க உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நிறைய இருக்கு. ஒரு சில பேர் சொந்தமா ஒரு வீடு வாங்குவாங்க, ஒரு நிலம் வாங்குவாங்க. நிலம் இருக்கு, கையில இருக்க காசெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து போட்டு ஒரு வீடு கட்டலாம், ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கையில இருக்க காசெல்லாம் போட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடிக்கும் போது பில்டர் சொல்லுவார், ஒரு ஆஃபர் கொடுப்பார், என்னங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட நிப்பாட்டிட்டீங்க, செகண்ட் ஃப்ளோரும் கட்டுங்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு டைம் தரேன், ஒரு 6 மாசத்துல நீங்கள் பணம் கொடுத்தா கூட போதுங்க, செகண்ட் ஃப்ளோரும் கட்டிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பில்டர் வந்து ஒரு ஆஃபர் தர்றாரு. சரின்னு சொல்லிட்டு எப்படியும் வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கு, சரி ஓகே ஒரு 6 மாசத்துல எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணி இதையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோரும் கடனுக்கு கட்ட ஆரம்பிக்கிறார். ஸோ அதுக்கப்புறமேட்டு என்ன ஆகுது அப்படின்னா, பில்டருக்கு இவருக்கு சொன்ன நேரத்துல பணத்தை கொடுக்க முடியல. அதுக்கப்புறமேட்டு பெருசா வளர்ச்சி இல்லை, பிஸ்னஸ்ல வந்து பெரிய வருமானம். ஸோ ஒரு வீடு ஒழுங்கா கட்டிட்டு இருந்த நபரு பேராசையால ரெண்டாவது ஃப்ளோரு கட்டி அந்த கடனை அடைக்க முடியாம டோட்டலா வீட்டையே வித்துட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் ராகு தசையில பல பேருக்கும், நிறைய பேர் இதுதான் பண்ற தப்பு. ஒருத்தர் வந்து இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சூதாட்டத்துக்கு கரெக்டான தசை. சூதுலயும் சில பேர் சம்பாதிக்கிறவங்க உண்டு, சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா அதுல என்னன்னா நிறைய பேர் பண்ற தப்பு, எப்ப ஆரம்பிக்கணும் எப்ப முடிக்கணும்னு தெரியாது, அதுலதான் மாட்டிக்கிறாங்க. பல பேர் போவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஏதோ வந்து கிளப்ல போய் சீட்டு ஆடுறாரு, பெரிய கிளப்ல போய் சீட்டு ஆடுறாருன்னா முதல் ஆட்டம் ஜெயிக்கிறாரு, நிறைய காசு வந்து எடுத்துட்டு வீட்டுக்கு வரலாம்ல, வரமாட்டாங்க. திருப்பி ரெண்டாவது ஆட்டம் வைப்பாங்க, ரெண்டாவது ஆட்டையும் ஜெயிப்பாங்க. அடேங்கப்பா இன்னும் நல்லா சம்பாதிச்சாச்சு, அப்படியாவது திரும்பி வரலாமா, அப்பயும் வரமாட்டாங்க. இருக்கிற காசு எல்லாத்தையும் போட்டு மூணாவது ஆட்டம் ஆடுவாங்க. மூணாவது ஆட்டத்துல எல்லாத்தையும் தோத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு வெறும் கையோட வரும். ஸோ இதுதான் இந்த ராகு தசை. ராகு தசையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இந்த விஷயங்கள் தான். ராகு வந்து ஆக்சுவலா நமக்கு லௌகீக வாழ்க்கையில தேவையான விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். உண்மையிலேயே நம்ம பார்த்தோம், எல்லாருமே வந்து சுக்கிர தசையை வந்து ஆஹா ஓவோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே சுக்கிர தசைக்கு ஈக்குவலான தசை தான் ராகு தசை. நல்லதுதான் பண்ணும். ஃபினான்ஷியலி உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் திடீர்னு கொடுக்கும். அதுதான் அது பண்ற பெரிய விஷயம். திடீர்னு ஒருத்தருக்கு வந்து ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறாரு, 10 கோடி அடிக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதிரியான ராகு காலகட்டத்துல, இந்த ராகு தசை இல்ல ராகு புத்தி, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பெரிய அதிர்ஷ்டம். சாதாரணமா ஆரம்பிக்கிறது, ஒரு பிசினஸை சாதாரணமா ஆரம்பிப்பாங்க, அவங்களே எதிர்பார்க்க மாட்டாங்க பெரிய லெவல்ல வளர்ச்சி. எப்படி ஆச்சு ஏன் ஆச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா சரி வளர்ச்சி ஆயிடுச்சு, அதை அப்படியே விட வேண்டியதானே அப்படின்னா அது உடந்தில்லை, திருப்பி இன்னொரு பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சு மாட்டிக்கிறாங்க. ஸோ இதுதான் ராகு தசையில எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு தவறு. ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு தசையில ஒருத்தர் பெரிய ஆசை இருக்கலாம், தப்பு கிடையாது, பேராசையா ஆயிடும். நம்ம கையில கொஞ்சம் பணம் இருக்கு அப்படின்னா அதற்குண்டான விஷயங்கள் மட்டும் பண்ணியாச்சுன்னா போதும். நம்ம தேவையில்லாம அகலக்கால் வச்சு வெளியில கடன் வாங்கி நமக்கு தெரியாத ஒரு விஷயத்துல ஈடுபட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு விஷயம் நல்லா வருதுன்னா அதை வச்சு ஓட்டிட்டு இருக்கும். அதை நான் விரிவுபடுத்துறேன், நான் அப்படி பண்ண போறேன், இதை இன்னும் பெருசாக்கணும், இன்னும் பெருசாக்கணும் அப்படின்னு பெரிய லெவல்ல எண்ணங்கள் போய் பெரிய லெவல்ல முயற்சி எடுத்து பெரிய லெவல்ல வீழ்ச்சி அடையும். இதுதான் ராகு தசையில நடக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போ நிறைய பேர் உங்க வாழ்க்கையில ராகு தசையை கடந்து வந்திருக்கு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை கீழே முடிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ்ல போகும். ஸோ கண்டிப்பா இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இனிமேட்டு ராகு தசையில இருக்கக்கூடியவங்க, இல்லை இனிமேட்டு ராகு தசை வரக்கூடிய இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அகலக்கால் இல்லாமல் ரொம்ப கவனமாக பார்த்துது. சரிங்க, ராகு தசையில இந்த ராசியில இருந்தா என்ன பலன், இந்த நட்சத்திர சாரத்துல இருந்தா என்ன பலன், எங்களுக்கு ராகு தசை என்னங்க பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை தெளிவா ஆராய்ச்சி செஞ்சாதான் சொல்ல முடியும். இது ஜஸ்ட் பொதுவான விஷயங்கள்ல ராகுடைய தன்மையை தான் சொல்ல முடியுமே தவிர ராகு உங்களுக்கு இப்படி பண்ணும், இவங்களுக்கு அப்படி பண்ணும் அப்படின்னு சொல்றது உங்க ஜாதகம், ஒவ்வொருத்தர் ஜாதகமும் முக்கியம். எப்படின்னா ஒவ்வொருத்தருடைய கைரேகையும் வித்தியாசமா இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தர் ஜாதகமும் வித்தியாசம். ஸோ அதனால ராகு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு, அதை வந்து நீங்க எப்படி கவனமா பார்த்து பலன்கள் எடுத்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத உங்க ஜாதக அடிப்படையில தெளிவா பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்றவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப், சரிங்களா? Thank you friends.